நேயர்களே, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துல சூரியன் மறைவே கிடையாதுன்னு சர்ச்சில் சொன்னாரு. இது அவங்களோட ஆளுமையினால சொன்னது. ஆனா அது உண்மைதான். இந்த உலகத்துல சூரியனே மறையாத ஒரு 6 நாடுகள் இருக்கு. அதிசயமா இருக்கா? ஆமாங்க. ஆர்டிக் துருவ பிரதேசம் அப்படிங்கிற வடக்கு பகுதி, பூமியினுடைய தலைப்பகுதி வடக்கு பகுதியில 6 நாடுகள் வந்து சூரியனே மறையாத நாடுகள். பூமி இந்த உருண்டை வடிவமான இந்த பூமியில, இந்த பூமி என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனையும் சுத்தி வருது. அது வந்து 23.5 டிகிரி தலை சாஞ்சி, கிழக்கு பகுதியில தலை சாஞ்சி 23.5 டிகிரி தலை சாய்ந்து சுத்திட்டு வருது. அப்போ இந்த 6 நாடுகள், சூரியன் மறையாத 6 நாடுகள் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலாவதா நார்வே நாடு. இந்த நாட்டுல மே மாதத்திலிருந்து 76 நாட்கள் சூரியனே மறையாது, 24 மணி நேரமும் சூரியன் இருந்துகிட்டே இருக்கும். அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து அந்த உருண்டையை வந்து 12 ராசிகளா 30 30 டிகிரியாக்கி 360 டிகிரியை 12 ராசிகள் ஆக்கியிருக்கோம். இந்த ரேகை வந்து பூமத்திய ரேகை, கடக ரேகை, மகர ரேகை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ இந்த மகர ரேகையிலிருந்து சூரியன் ஆரம்பிச்சு கடக ரேகைக்கு வடக்கு பகுதியை நோக்கி செல்லும். மகர ரேகையிலிருந்து வடக்கு பகுதியை நோக்கி செல்லும். அதை நான் வந்து உங்களுக்கு இப்போ டெமோவா காமிக்க போறேன். அப்போ நார்வே நாட்டுல வந்து 76 நாட்கள் சூரியனே மறையாது, 24 மணி நேரமும் சூரியன் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்தபடியா கனடா, அமெரிக்காவினுடைய கனடா. கனடா நாட்டுல மே மாசத்துல இருந்து 2 மாசத்துக்கு 24 மணி நேரமும் சூரியன் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்தபடியா ஐஸ்லாந்து. ஐஸ்லாந்து நாட்டுல மே மாசத்துல இருந்து ஜூன் மாசத்துல இருந்து சூரியனே மறையாது ஐஸ்லாந்து நாட்டுல. அதுக்கு அடுத்தபடியா அலாஸ்கா. அலாஸ்கா நாட்டுல மே லாஸ்ட்ல இருந்து ஜூலை லாஸ்ட் வரைக்கும் சூரியனே மறையாது. அதுக்கு அடுத்தபடியா ஸ்வீடன் நாடு. இந்த நாட்டுல கொஞ்ச நேரம் வந்து சூரியன் இரவுல மறைஞ்சு அதுக்கப்புறமா விடிய காலம்பரத்துல வந்து சூரியன் வந்து உதிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்தபடியா பின்லாந்து நாடு. இந்த நாட்டுல வந்து மொத்தம் 6 மாசத்துக்கு சூரியன் வந்து மறையவே மறையாது. இது எப்படி அப்படின்ட்டு இப்போ நான் உங்களுக்கு டெமோவா செஞ்சு காமிக்க போறேன். இப்போ பாருங்க, இது பூமி. இந்த பூமி 12 ராசிகளா 20, ரெண்டு ரெண்டு மணி நேரம் வீதம் 24 மணி நேரத்துல சூரியனை தன்னைத்தானே சுத்திட்டு, தன்னைத்தானே சுத்திக்கிடுது. அப்போ அந்த சூரிய வெளிச்சம், இந்த நான் ஸ்கெட்ச் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க. அப்போ வடக்கு பகுதி துருவ பகுதியில சுத்திக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனி டைம் வந்து அப்படி வெளிச்சம் அந்த ஸ்கெட்ச் பண்ண இடத்துல தெரியுது இல்லையா? சுத்திக்கிட்டு இருக்கும்போது எனி டைம் படுது வடக்கு பகுதியில. ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து மகர ரேகையிலேருந்து கடக ரேகை போயிட்டு இருக்கும்போது வடக்கு நோக்கி சூரியன் பிரகாசிக்கும். அதனால வந்து எனி டைம் சூரியன் மாதிரி உதிச்சுக்கிட்டே இருக்குது. அதனாலதான் பார்த்தீங்கன்னா அந்த ஆறு நாடுகள்லையும் சூரியன் வந்து மறையவே மறையாது அப்படிங்கிறது. அப்போ நம்ம நாடு வந்து என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம நாடு வந்து பூமத்திய ரேகை. அப்போ பூமத்திய ரேகையில வந்து இப்போ 24 மணி நேரம், 2 மணி நேரத்துக்கு ஒரு வீதம் ஒரு ராசியில வந்து சூரியனுடைய கதிர்களை உள்வாங்கிடும். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ 12 மணி நேரத்துக்கு சூரிய வெளிச்சம், அப்போ அந்த அடுத்த பகுதியில இரவு. அப்போ சுத்தி அடுத்த பகுதி வரும்போது அந்த பகுதியில வெளிச்சம். இதே மாதிரிதாங்க. இப்போ பாத்தீங்களா? இப்போ அமெரிக்காவில் வந்து பகல்னா நம்ம நாட்டில் இரவு. அது மாதிரி ஒவ்வொரு ராசியும் கடந்து 24 மணி நேரத்துல தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனும் சுத்தி வருது. நல்லதுங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.